வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். இந்திய கப்பல் படையில் engineering general service, pilot, air operation officer, air traffic controller, logistic உட்பட மொத்தம் இரநூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி பிஇ பிடெக். தேர்வு செய்யும் முறை சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முகத் தேர்வு. விண்ணப்பிக்க இணையதள முகவரி join Indian navy dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.